Friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, பாப்பாவுக்கு வந்து ஸோ சாப்பாடு செய்யலாம், cerelac இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் செய்யலான்னு பார்த்துட்டு என் மாமியார் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அந்த பருப்பெல்லாம் சேர்த்து செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதை எப்படி செஞ்சேன் மாமியாரும் சொன்னாங்க. அதை விட அது முக்கியமாக நான் யூடியூப்பில் நிறையா பார்த்தேன். ஸோ பார்த்துட்டு அது மாதிரி செஞ்சேன். ஸோ எப்படி செஞ்சேன் என்னன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து 5.5, இது 4.5 மாதமா, ஆமாம், இது மே மாதம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. மே மாதம் வந்து அவளுக்கு ஏதாச்சும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து நிறையா கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று கொடுக்குறேன். இந்த ஆப்பிள் அதெல்லாம் சாப்பிட்றா. மற்றபடி இந்த மாதிரி எதுவும் செஞ்சு கொடுத்தோம்னா வந்து அவ்வளோவா இது பண்ணலை. மற்றவங்க சாப்பிட்டா வந்து நல்லா ஆசைப்பட்றா. கடைக்கெல்லாம் அந்த கடை சைடு போனாலே அப்படி இது பண்ணுறா. மற்றவங்களாம் சாப்பிட்றத பார்த்து, பிள்ளைங்களாம் தீனிங்கிறத பார்த்து அவ்வளோ ஆசைப்பட்றா. ஸோ அவளுக்கு வந்து நான் cerelac செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமாட்ட கேட்டேன். சரி செஞ்சு கொடு பாப்பா கொடு அப்படின்னு சொன்னிச்சு. அதனால் நேற்று போய் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் போகல, என் கொழுந்தன் போனான் இல்லையா, ஸோ அவன்கிட்ட கொடுத்து விட்டேன், அவன் வாங்கிட்டு வந்திருக்கான். ஸோ எப்படிலாம் செஞ்சேன் என்னன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
நான் வந்து முக்கால் கப்பு, அந்த கப்பில் அளந்தா ஒரு கப்பு வந்துச்சு, ஒரு டம்ளர். ஸோ இதில் இது பண்ணக்குள்ள முக்கால் டம்ளர் இருக்குது. ஸோ இது போதும் நமக்கு. ஒரு டம்ளர் நம்ம அரிசி எடுத்துக்குவோம். இப்போ வந்து முக்கால் கப்பு அளவுக்கு, பாதி கப் அளவுக்கு துவரம் பருப்பு, பாதாம்லாம்.
இது பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு. நான் எப்போதுமே சாம்பார் வச்சேன்னா துவரம் பருப்பு பைத்தம் பருப்பு, துவரம் பருப்பு பைத்தம் பருப்பு ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்தம் பருப்பு, இதுவும் அதே அளவு தான், எல்லாமே சம அளவு தான் எடுத்துக்கிட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, இது வந்து பாப்பாவுக்காண்டி ரேஷனில் கொடுப்பாங்க பார்த்திங்களா, ஸோ அந்த பருப்பு, கடலைப்பருப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த முந்திரி பருப்பு, இதுவும் அதே அளவு தான் எடுத்துக்கிட்டேன். இதுவும் பாதாமும் சேர்த்து ரெண்டும் ஒரே இதில் சம அளவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு நல்லா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கணும். நான் அந்த அளவுக்கு ஊற வைக்கல, ஒரு 2.5 மணி நேரம் தான் இருக்கும். 2.5 மணி நேரம் ஊற வச்சுட்டு 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அங்கே பாருங்கள், நான் காய வைக்கக்குள்ள வீடியோ எடுக்கலை, காய்ஞ்சி முடிச்சப்பறம் தான் வீடியோ எடுத்தேன். நல்லாவே காஞ்சி நல்லா ஊறி வந்தது அரிசி. காஞ்சி மறுபடியும் அதே அரிசியாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன்.
இப்போ நம்ம காய வச்சோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் இதாக இருக்கும்னா அப்படிக்கப்ப கொஞ்சமாக புடச்சிக்கலாம். சரிங்களா? புடச்சிட்டு மறுபடியும் இதை வறுக்க போகிறோம். இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போது அந்த கொஞ்சம் ஸ்மெல் வறுக்கக்குள்ளே அந்த வாசனை வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து எண்ணெய் சட்டியில் வச்சு வறுத்துக்குவோம். இப்போ ஃபுல்லாக வறுத்துட்டோம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் நான் ஏற்கனவே வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு இது மாதிரி ஏதாச்சும் அரைச்சிருப்போம். அதனால் வந்து குழந்தைங்களுக்கு அந்த எரிச்சலாக இதாக இருக்கும், காரமாக இருக்கும். அதனால் வந்து நான் பழைய சாதம் இருக்குது பார்த்தீங்களா, சுடு சாதமோ பழைய சாதமோ அதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து கழுவிட்டோம்னா அந்த காரம் இருக்காது. அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி செஞ்சு. ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்து வறுத்ததெல்லாம் காய நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கணும். என்னோடய மிக்சி வந்து ரொம்ப லோ ப்ரைஸ் மிக்சி, அதில் சரியாக அரைப்படாது. அதனால் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து நான் அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி சலிச்சு சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இதை வந்து இன்னொரு தடவை நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். பாருங்க, குருணை குருணையாக இருக்கா இது. அது பாருங்கள், நல்லா பவுட்ராக அது எப்படி இருக்குன்னா ஒரு ஹார்லிக்ஸ் என்ன பதத்தில் இருக்குமோ அந்த பதத்தில் இருக்குது. நல்லா பவுட்ராக அப்படி இருக்குது. ஸோ அதை எடுத்து அப்படியே ஒரு டப்பாவுக்கு மாற்றிடுவோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம பாப்பாவுக்கு ரெடி பண்ணிடலாம். சரிங்களா? நான் வந்து கொஞ்சம் தண்ணியும் லைட்டாக தண்ணியும் நல்லா பசும்பால் எங்கள் வீட்டில் கறந்த அப்போ தான் கறந்தோம். சூடான பாலும் எடுத்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து கரைச்சி இந்த மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன். பாலும் தண்ணியும் சேர்த்து எனக்கு 1.75 டம்ளர் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நல்லா வேகணும் இல்லையா, வேக வச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதை நான் வந்து நல்லா சுண்ட காய்ச்சிக்குவோம். சரிங்களா? நல்லா அந்த கூழ் பதத்துக்கு நல்லா இது பண்ணிக்குவோம். இப்போ வந்து நல்லா காய்ச்சிக்கிட்டோம். நல்லா அந்த கூழ் மாதிரி வந்த பிறகு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ தானே ஊற்றுவோம் அவங்களுக்கு, அதனால் வந்து கொஞ்சம் இதாகவே எடுத்துக்குவோம். ஸோ இந்த மாதிரி காய்ச்சிட்டு அப்படியே வந்து மாற்றிட்டு
இதை வந்து பாப்பா கொடுத்துடலாம்.
இப்போ என்ன நான் எப்படி செஞ்சேனோ அப்படி தான் செஞ்சு வந்து பாப்பா கொடுத்தேன். ஸோ பாப்பாவோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா, மொதல் வாய் நல்லா வாங்கிட்டா, மறுவாய் வாங்கக்குள்ளே வந்து அப்படின்னு துப்பிட்டா. அது வந்து அவ்வளோவா வந்து சாப்பிட தெரியலை அவளுக்கு. அவ்வளோதான் அந்த இது வந்து சாப்பிட தெரியலை. லைட்டாக வந்து அந்த இது நாட்டு சக்கரை இது இல்லை, பனங்கற்கண்டுன்னு சொல்லுவோம்ல, ஸோ அது வச்சு தான் கொடுத்தேன். அப்படியுமே சாப்பிட மாட்டேங்கிறா, துப்பிட்டு இருந்தா. அவள் வேறு என்னதான் எதிர்பார்க்குறானே தெரிய மாட்டேங்குது. ஸோ அவள் என்ன தான் எதிர்பார்க்குறானே தெரிய மாட்டேங்குது. ஸோ அவளுக்கு பதிலாக வந்து தம்பி தேவா வந்து அவள் செஞ்சாலே அம்மா எனக்கு எனக்கு எனக்குன்னு வந்து சாப்பிட்றான். ஸோ நான் நிஜமாவே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உண்மையான ஹார்லிக்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். பாப்பாவை தவிர பாக்கி எல்லாம் என் நாத்தனா பொண்ணு எல்லாருமே கொடுத்தோம். அவெல்லாம் வந்து cerelacs மாதிரி அதுவும் வந்து நல்லா சாப்பிட்டா. ஏன்னா பாதாம்லாம் போட்டிருக்கோமா, அதனால இருக்குது அந்தளவுக்கு நல்லா சாப்பிட்றாங்க. பாப்பா மட்டும் சாப்பிட மாட்டேங்கிறா. ஸோ வச்சுருக்கேன், பாப்பா ஒரு 2-3 நாளைக்கு ஒரு தடவை, 2-3 நாளைக்கு தடவை கொடுத்து பார்ப்போம், எப்படி சாப்பிட்றான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக சேர்க்குறேன், அதெல்லாம் சாப்பிட்ணுங்கிறதுக்காண்டி. அது வந்து என்னன்னு தெரியல, பாப்பா வந்து கொஞ்ச நாளாகவே இந்த அம்மா போட்டதுக்கப்புறம் இளைச்சி போயிட்டு இருக்கா பாப்பா. ஸோ அவளுக்கு ஏதாச்சும் வந்து புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் கொடுக்கணுன்னு ஆசை. அவள் எப்படி வந்து வெயிட் கெயின் பண்ணுவான்னு தெரியலை. பிள்ளை பாவம், ரொம்ப சேட்டை அதிகமாக பண்ணுறா, தூங்க மாட்டேங்கிறா. நைட்டு 2 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு அதுவாகவே பாட்டு பாடிக்கிட்டே கிடக்குறா, அவளாவே பேசிக்கிட்டே கிடக்குறா. இந்த ஊரில் நைட் ஆனால் கரண்ட் இருக்க மாட்டேங்குது, மழை பெய்யுது, அதனால கரண்ட் இருக்க மாட்டேங்குது. இவ மட்டும் சவுண்டு, இவரோட சவுண்டு மட்டும் எங்கே பார்த்தாலும் கேட்குது. நம்ம ரூமில் நாங்கள் 3 பேர் இருந்தானா, தேவா நான் பாப்பா 3 பேர் இருந்தானா, ஸோ ரொம்ப இதாக இருக்குது. தேவாவும் தூங்கிறான், என்னையும் தூங்க விடாமல் இவ பண்ணுற சேட்டை. தேவாவையும் தூங்க விடாமல் அவள் கையெல்லாம் பிடிச்சி அவன் கையை போய் பிடிச்சி கடிச்சு அவன் முடியை பிடிச்சி இழுக்கிறது. இந்த மாதிரி இந்த 5 மாதத்துலேயே அவள் பண்ணுற சேட்டை சுத்தமாக தாங்கவே முடியல, அப்படி இருக்குது. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, நான் ஃபோன் பண்ணி அவங்க அப்பாட்ட ஃபோனை காதில் வச்சுட்டு நான் படுத்துருவேன். அப்படியே படுத்துக்கிட்டே பார்த்துட்டே இருப்பேன். அவங்க அப்பாட்ட இந்த நேரத்துலேயே என்னை தூங்க விட மாட்டேங்கிறீங்களா பொண்ணும் அம்மாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு அவ சொல்லிட்டு பேசிட்டு கிடக்கும் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் அதுவும் ஃபோனை வச்சிடும். இப்போ இவ கத்தி கத்தி பார்த்துட்டு மறுபடியும் தூங்கிடுவா. அந்த மாதிரி சரியான சேட்டை பிடிச்சவ. ஸோ வேறு என்னெல்லாம் பாப்பா கொடுக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ பாப்பாவுக்கு ஊட்டுறதை வந்து நான் எடுக்கலை, ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுறதை எடுக்காதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் எடுக்கலை. ஸோ இவ்வளோ தான் வீடியோ. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சது கரெக்டானு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.